ஆற்காடு மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் பொறுப்புகள் அறிவிக்கும் கூட்டம் நடைபெற்றது. இதற்கு கூட்டத்திற்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாஜக உறுப்பினர்கள் பங்கேற்றனர். அவர்களுக்கு பொறுப்பு அறிவித்து ஒவ்வொருவரும் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாஜகவிற்கு மகத்தான வெற்றியை தேடிக் கொடுக்க வேண்டும் என்றும், தேர்தல் காலத்தில் நீங்கள் அனைவரும் உங்கள் பகுதியில் ஒரு வார்டு உறுப்பினராக அல்லது ஒரு ஊராட்சி மன்ற தலைவராகவோ நின்று வெற்றி பெற்று மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நீங்கள் செய்து தர வேண்டும். தேர்தல் காலத்தில் நீங்கள் உறுப்பினராக நிற்கும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளுக்கு குரல் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் மகத்தான வளர்ச்சி அடையும் என்று கூட்டத்தில் கலந்துரையாடினார்கள். இறுதியாக உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியானது மாவட்ட தலைவர் ஆனந்தன் தலைமையில் நடைபெற்றது. வேலூர் கோட்டை அமைப்பு செயலாளர் குணசேகரன் முன்னிலையில் நடைபெற்றது.
ஏற்பாடுகளை மாவட்டத்தை வழிநடத்திக் கொண்டு ராணிப்பேட்டை மாவட்டத்தின் தலைவராக ஒரு அரசியல் கட்சியை எப்படி பயன்படுத்த என்ற ஒரு அனுபவத்தை எடுத்துக்கொண்டு அந்த அனுபவத்தின் அடிப்படையில் அவர்களே, மாநிலத்தில் செயற்குழு உறுப்பினர்களே, மண்டல தலைவர் தனி ஆளுநர் அவர்கள் போகிற பா அப்படிலாம் யோசிச்சாங்க. அது எந்த கட்சிக்காரரும் எடுக்கல. பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் கூட பயப்படுறான். ஆனா அண்ணாவர்களுடைய எடுத்த அந்த மும்மொழி சமச்சீர் கல்வி, சமக்கல்வி, மும்மொழி கொள்கை கல்வி. பாரத் மாதா கி. என்னுடைய பூத் வலிமையான பூத், என்னுடைய பூத் வலிமையான பூத், என்னுடைய பூத் வெற்றி பெறும் பூத். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அண்ணாமலைக்கு எல்லாரும் என்னுடைய பூத் வெற்றி பெறும் பூத். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. மணி திருநாடு வந்தே.